எதுக்கு சாதிய மாநாட்டுல போய் நீ கலந்துக்கிற? சாதிய மாநாட்டுல இருந்து உட்காந்துக்கிட்டு இவர் சொல்லுவாராம் தெலுங்கர்கள் கோட்டையும் வரான், தமிழ்நாடு தெலுங்கர்களோட கோட்டையும் வரான். ஆனா தமிழர்கள் வந்து தமிழர் தெலுங்கர்னு பிரிச்சு பேசக்கூடாதான். எத்தனை காணொலிகள்ல மிகவும் தெளிவா இந்த இது வந்து உரிமைக்கான ஒரு குரல். தமிழ் தேசியம் என்பது இங்க பிற இனத்தவர்களையோ மதத்தவர்களையோ வேற யாரையுமே இங்க குறை சொல்லல. மாறாக இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணை ஆளும்,
அதை மீட்கணும், அந்த உரிமையை மீட்கணும்ன்றது.
ஏன்னா இது இந்த இந்த மண்ணுக்கு உரியவர்கள் தான் இந்த மண்ணுக்கு வரணும். இங்க ஒரு முத்தரையர் வந்து ஆளணும், இங்க ஒரு வன்னியர் வந்து ஆளணும், இங்க ஒரு நாடார் வந்து ஆளணும், இங்க ஒரு பறையர் வந்து ஆளணும், இங்க ஒரு கோணார் வந்து ஆளணும், இங்க வந்து ஒரு உடையார் வந்து ஆளணும், இங்க வந்து ஒரு துளுவ வெள்ளாளர் வந்து வந்து ஆளணும், இங்க வந்து சைவ பிள்ளைமார் வந்து ஆளணும். ஆனா இங்க ஒரு நாயுடு வராரு, இங்க ஒரு ரெட்டி வராரு. இங்க அதான் இங்க பிரச்சனை. இத்தனை தமிழ் குடி இருக்கு, இத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுக்கு கோவம் வரல? ஏன் வரல? ஒரு தெலுங்கரு இந்த மண்ணுல இருந்து உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசியத்தை குப்பை கூலம்னு பேச முடியுதுங்க.